வணக்கம். bjp அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநில கட்சிகள், அதே மாதிரி ஒரு மாநிலத்தை வந்து நல்லபடியாக ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த முதல்வர்கள் அவங்க எல்லாத்தையுமே என்ன பண்ணணும், அச்சுறுத்தணும். அச்சுறுத்தி அவங்கள ஒன்றுமில்லாமல் ஆக்கிட்டோம்னா அதுக்கப்புறமா அந்த மாநிலமும் அந்த கட்சியும் நம்ம டேக் ஓவர் பண்ணிக்கணும், இல்லைன்னா அதை பிரித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிடணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட நீண்ட கால திட்டமாக இருக்குது. அந்த திட்டத்துக்கு ஏற்றபடி தான் பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களெல்லாம் இது மாதிரியான அந்த வேலைகளை காட்டி இன்றைக்கி அந்த மாநிலத்தை இன்றைக்கு சின்னாபின்னமாக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து bjp செஞ்சிச்சு கடந்த காலத்தில். இப்போவும் அது மாதிரியான வேலையை செய்கிறதுக்கு அவங்க ரெடியாக தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் மைனாரிட்டியாக இருக்கிறோமே அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்காக வேண்டி கொஞ்சம் அடக்கி வாசிக்கிற மாதிரி ஒரு பாவலா காட்டுறாங்க. கண்டிப்பாக இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உள்ளடி வேலை பார்க்குறதுல bjp எப்போவுமே அது வந்து சரியாக செய்யும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க தாய் கழகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்எஸ்எஸ் வந்து எப்போவுமே நேரடியாக இறங்கி எந்த வேலையுமே செய்யாது. அது வந்து மறைமுகமாக பின்னாடி இருந்துக்கிட்டு இந்த கீழ்த்தரமான வேலையை செய்கிறதுக்கு இந்த ஆர்எஸ்எஸ் எப்போவுமே தயங்கினதே கிடையாது. அதனால தான் இந்த மிகப்பெரிய பேரிடர் அப்படின்னு சொன்னோம்னா அது என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஆர்எஸ்எஸ் தான் இந்த இந்திய நாட்டுக்கு மிகப்பெரிய பேரிடராக இருக்குது. இந்த ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுதுன்னா உள்ளடி வேலை பார்க்கும், ரகசியமான அறிக்கைகளை உருவாக்கி அந்த அடிப்படையில் இந்த இந்தியாவை ஒட்டுமொத்தமாக இங்கே இருக்கக்கூடிய மாநிலங்களை என்ன பண்ணணும், அதை வந்து பிரித்து பிரிச்சுட்டு நம்முடைய அந்த ப சனாதன கொள்கைக்கு ஏற்றபடி அவங்கள வந்து என்ன பண்ணணும், நம்ம வடிவமைச்சுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, நீண்ட கால செயல்பாட்டில் அவங்க இறங்கி அப்படியே செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது தமிழ்நாட்டை எப்படியாவது பிரிச்சிடணும், அதை ஒரு ரெண்டு மூணு மாநிலமாக ஆக்கிட்டோம்னா நம்ம என்ன செய்யலாம், நம்மளுடைய இந்த கொள்கைகள், கோட்பாடு, நம்ம அஜெண்டா அதை எல்லாத்தையுமே இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். இவங்க எல்லாம் ஒற்றுமையாக இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மளை வந்து இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள bjpங்கிற ஒரு கட்சி வந்து கால் வைக்கவே முடியலை. அப்போ இங்கே வைக்க கால் வைக்கிற இடத்துலலாம் கண்ணி வெடியாக அவங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இவங்க கொள்கை, கோட்பாடு, அதே மாதிரி பெரியாரியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு நம்மளை இங்கே அடித்து தகர்த்தி ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருந்தாங்க. அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்யலாம்னா அதை பிரிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யணும். அப்போ பிரிச்சிட்டோம்னா அவங்க பாதி பேர் என்ன பண்ணிடுவாங்க, இந்த இந்துத்துவத்துக்கும் இந்த bjpக்கும் இந்த ஆர்எஸ்எஸ்க்கும் காவடி தூக்கக்கூடியவங்களா மாறுவாங்க. மாறும்போது என்ன பண்ணிடலாம், நம்ம ஈஸியாக அங்கே போய் நம்மளுடைய அந்த அதிகாரத்தை அங்கே வந்து தக்க வச்சுக்கலாம். தக்க வச்சுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம நேரடியாக இறங்கக்கூடாது. என்ன பண்ணுறோம், அவங்களுக்குள்ளேயே ஒரு பிரிவினையை தூண்டி விட்டு அவங்கள வச்சே நம்ம அந்த பிரிவினையை உருவாக்கணும். அதுக்கு அந்த மேற்கு மண்டலமாக இருக்கக்கூடிய சேலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிகளெல்லாம் என்ன பண்ணலாம், அவங்கள கண்டிப்பாக நம்ம பிரிக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய இன்றைக்கு modi, அமித்ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த என்டிஏ அரசு ஒரு கள்ளத்தனமான ஒரு வேலையை செய்யுது அப்படிங்கிறத kpramalingam அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் வந்து தன்னை அறியாமலே என்ன பண்ணிட்டாப்புல, உளறிட்டாப்புல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இங்கே தமிழ்நாட்டுக்கு உங்களுக்கு நிதி வேணும், இருபதாயிரம் கோடி உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நாங்கள் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சேலத்தை தலைமையிடமாக வச்சு ஒரு மாநிலமாக பிரிங்க, நாங்கள் உடனே உங்களுக்கு என்ன பண்ணுறோம், நிதி கொடுக்குறோம் அப்படின்னு அப்படி வெளிப்படையாக ப்ரெஸ் மீட்டில் பேசுகிறாப்புலனா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு அப்படி ஒரு அஜெண்டா, அப்படி ஒரு திட்டம் இருக்குது. தமிழ்நாட்டை பிரித்து சின்ன பின்னமாக்கி இந்த தமிழ்நாடு ஏன் இப்படி வந்து சுயமரியாதை, அதே மாதிரி பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, கல்வி, பொருளாதாரம், மனிதாபிமானம் எல்லாத்துலேயும் இது முன்னோக்கி போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் ஒன்றுமில்லாமல் ஆக்கிட்டோம்னா இவங்களும் நமக்கு ஒரு அடிமையாக ஆயிடுவாங்க. அப்போ bjp க்கு அடிமையாக இருக்கிறவங்க எப்படி அப்படியே அவங்க என்ன பண்ணிடுவாங்க, ஆர்எஸ்எஸ்க்கு அடிமையாயிருவாங்க. ஆர்எஸ்எஸ்க்கு அடிமையாகும்போது ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்களும் முட்டாள் மாநிலங்களாக இருக்கிற மாதிரி தமிழ்நாடு முட்டாளாக மா மாற்றப்படும். அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவங்களோட அந்த செயல்பாடு இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இவங்க எப்படியாவது இந்த காஷ்மீர் மாதிரி அந்த யூனியன் பிரதேசமாக தமிழ்நாட்டை பிரித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டா அவங்ககிட்ட இருக்கிறதுனால தான் கேபி ராமலிங்கம்னு சொல்லக்கூடிய அந்த நபர் வந்து என்ன பண்ணுறாப்புல, இந்த தமிழ்நாட்டை பிரிங்க, ரெண்டு மாநிலமாக மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நம்ம நிதிக்கு என்ன என்ன நிதிக்கு கேட்குறோம்? நாங்கள் இங்கேருந்து வட்டியாவோ இங்கேருந்து வரி வருவாயோ கொடுத்துருக்கோம். அதை என்ன பண்ணுறோம், நம்ம திரும்பி கேட்குறோம். அப்போ அதை கேட்குறதுக்கு இவனுங்க என்ன சொல்கிறானுங்கன்னா, நீங்கள் வந்து ரெண்டாக பிரிங்க நாங்கள் தர்றோம் அப்படின்னு. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னு வச்சிங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் ஒன்றா இருக்கிறீங்க, ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டிங்கன்னா நான் உங்களுக்கு நாங்கள் வந்து என்ன தர்றோம், இழப்பீட்டு தொகை தரோம், அதனால் நீங்கள் என்ன ரெண்டு பேரும் பிரிஞ்சிருங்க அப்படின்னு ஒரு தரந்தாழ்ந்த ஒரு பேச்சு பேசுகிற மாதிரியே ஒரு மட்ட ரகமான ஒரு அரசியலை தான் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய இன்றைக்குள்ள என்டிஏ அரசு, அதுவும் என்டிஏ என்டிஏல இருக்கக்கூடிய அந்த bjp இருக்குல்ல, இந்த bjp வந்து இந்த கேவலமான ஒரு அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்களாம் என்ன செய்யணும்னா கண்டிப்பாக ஜாக்கிரதையாக இருந்து இவங்களை எந்த சூழ்நிலையிலையும் என்ன பண்ணக்கூடாது, தமிழ்நாட்டுக்குள்ளே கால் வைக்க முடியாத அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும், அவங்கள தடுத்து நிறுத்தக்கூடிய ஃபோர்ஸாக நம்ம மாறி அவங்கள என்ன பண்ணணும், தடுக்கணும். அப்படி தடுக்கும்போது தான் நம்மளுடைய மாநிலங்களில் இங்கே சுயமரியாதை அப்படிங்கிறதுலாம் இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்குது. நம்ம dmk, ஏடிஎம்கே அப்படின்னு சொல்லி ஒரு கட்சிகள் நமக்கு இருக்கிறதுனால தான் என்ன பண்ண முடியுது, தொடர்ந்து நம்ம இங்கே வந்து நம்மளுடைய சுயமரியாதையை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கான செயல்பாட்டை செய்யும்போது அவங்களும் நம்மளோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் வருது. ஒருவேளை இவங்க ரெண்டு பேருமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டுமொத்தமாக நம்ம உத்தரப்பிரதேசமோ பீகார் மாதிரியோ மாறிட்டோம்னா நம்ம எல்லாரும் இன்னொரு மாநிலங்களுக்கு என்ன பண்ண வேண்டியது இருக்குது, வேலை தேடி பிச்சைக்காரர்கள் மாதிரி தெரு தெருவா அலையக்கூடிய ஒரு சூழல் வரும். அப்படிங்கிறதுனால தான் நம்ம தொடர்ந்து நம்ம சுயமரியாதை மண், periyar மண், திராவிட மண், திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்கேற்ற மாதிரி நாமளும் தொடர்ந்து செயல்பட்டு சனாதன கருத்துக்களை விதைக்கக்கூடிய அந்த தலைவர்கள் இங்கே இருக்கிறானுங்கள்ல, அவனுங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, பிரித்து சாதி மத அடிப்படையில் பிரிவினை உண்டாக்கிட்டோம்னா நம்ம போய் அங்கே கால் ஊன்றலாம்னு நினைக்கிறாங்க. அவங்களோட அந்த நினப்புக்கு குழி தோண்டக்கூடிய ஒரு வேலையை ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களும் செய்வார்கள் என்று சொல்லி, இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.